வணக்கம், என் பெயர் லல்லு. Magnetickids சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் எறும்பு மற்றும் யானையின் கதையை பார்க்க போகிறோம்.
ஒரு பசுமையான காடு ஒன்றில் சக்தி வாய்ந்த யானை வாழ்ந்து வந்தது. ஒரு மாலை நேரத்தில் யானை காட்டு வழியாக நடந்து கொண்டிருந்தபோது தற்செயலாக ஒரு சிறிய எறும்பு மலை மீது காலை வைத்துவிட்டது. அந்த மலையின் உள்ளே இருந்து ஒரு எறும்பு வெளியே வந்து, ஐயோ அம்மா என கத்தியது. பின்பு யானையை பார்த்து, நீங்கள் எங்கள் வீட்டை நொறுக்கி விட்டீர்கள் என அழுதது. அதை பார்த்த யானை மிகவும் வருந்தியது. மன்னிக்கணும் எறும்பே என்றது. உங்கள் வீடு அங்கே இருப்பதை நான் கவனிக்கவில்லை. எறும்பு மிகவும் சிறியதாய் இருந்தாலும் யானையைக் கண்டு பயப்படவில்லை. அது யானையை பார்த்து, நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் உருவத்தில் பெரியவர் என்பதால் நீங்கள் எதையும் மிதித்து விடலாம் என்று நினைக்க வேண்டாம் என்றது. யானைக்கு எறும்பின் துணிச்சலை பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. நீ சரியாக சொன்னாய். நான் அடுத்த முறை மிகவும் கவனமாக இருப்பேன். உன் வீட்டை திருப்பி அமைக்க என்ன செய்யலாம் என்று எறும்பை பார்த்து யானை கேட்டது. எறும்பு ஒரு நிமிடம் யோசித்து, சரி, நீங்கள் எங்களுக்கு இன்னும் சில இலைகள் மற்றும் கிளைகளை சேகரித்துக் கொடுத்து உதவ வேண்டும். யானை தன் தும்பிக்கையால் மெதுவாக இலைகள், கிளைகள் மற்றும் சில இனிப்பான பழங்களை எறும்புகளுக்காக சேகரித்தது. எறும்புகள் யானையின் உதவியைக் கண்டு ஆச்சரியமடைந்தனர். அவர்கள் ஒன்றாக வேலை செய்தபோது எறும்பும் யானையும் நல்ல நண்பர்களாகினர். எறும்பு யானையை எவ்வாறு மென்மையாக இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது. மேலும் யானை எறும்பை எப்படி உயர்ந்த பார்வையில் இருந்து உலகத்தை பார்க்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது. அந்த நாளில் இருந்து எறும்பும் யானையும் காட்டில் சந்தோஷமாக ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு வாழ்ந்தனர்.
கதையின் நியதி: நீங்கள் உருவத்தில் பெரியவனாக இருந்தாலும் சிறியவனாக இருந்தாலும் நீங்கள் நன்றாக நடந்து கொண்டால் நல்ல நண்பர்களாக இருக்க முடியும். அதேபோல் அனைவரும் சேர்ந்து வேலை செய்தால் கடினமான வேலையும் சுலபமே.